Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் காலாண்டு தேர்வுக்கான importantquestions பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு போர்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா மூன்று இயல் வருது. ஸோ ஆல்ரெடி ஸ்டடி பிளானும் அப்லோட் பண்ணிட்டோம். நமக்கு வந்து சிலபஸில் வந்து செப்டம்பர் மந்த் போர்ஷன் வரைக்கும் இல்லையா, ஸோ ஆகஸ்ட் வரைக்கும் வந்து இயல் மூன்று வரைக்கும் நமக்கு வந்து குவார்ட்டர்லியில் நம்ம கவர் பண்ண போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக படிச்சிருங்க. அதாவது பலவுள் தெரிக, அடுத்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் கேட்கக்கூடிய கொஷின்ஸை, நெக்ஸ்ட்டு மனப்பாட பாடல். இதில் எந்த விதத்துலையும் நமக்கு மார்க் குறையவே கூடாது. திருக்குறளாக இருக்கட்டும், பெரிய புராணம், புறநானூறு, தமிழ் விடுதூது, இது எல்லாமே தரோவாக நீங்கள் நல்லா எழுதி பார்த்துருக்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்காத அளவுக்கு நம்ம செய்யுள் பேர் எழுதுங்க. அடுத்து இயற்றியவர் பேர் எழுதிட்டு ஃபுல் மார்க் வாங்குற அளவுக்கு நம்ம தரோவாக இருக்கணும். இதுதான் வந்து நமக்கு போர்ஷன்ஸ் பார்த்துட்டோம். எது இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கை ஃபுல்லாக தரவாக படிச்சிருங்க. இயல் ஒன்று அமுதென்று பேர். ஸோ நம்ம இயல் ஒன்றுலேயே நம்ம என்ன பண்ணணும்னா பக்கம் மூன்றில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம். ஸோ இதில் ஒரு மார்க் ஒரு மார்க் நம்ம இதில் மிஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இலக்கண குறிப்பாக இருக்கட்டும், பகுப்பத உறுப்பு இலக்கணமாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய மார்க்கை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன் மார்க் வந்து நம்ம குருவினா, சிறுவினா, நெடுவினா அந்த மாதிரி படிக்கிறத காட்டிலும் இது ரொம்ப ஈஸி. நம்ம மனசுலையும் ரொம்ப ஆழமாக ஈஸியாக பதிஞ்சிரும். இப்போ பாருங்கள், முத்திக்கனி அப்படின்னா உருவகம் இது, ஓகேங்களா? அடுத்து தெல்லமுது, தெல்லமுது அப்படின்னா பண்பு தொகை. ஸோ இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்பு எப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மை விகுதி வந்ததுன்னா பண்பு தொகை, அதுக்கடுத்து உருவகப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரியானது இல்லையா. முத்திக்கனி அப்படின்னா உருவகம், தெல்லமுது அப்படின்னா பண்பு தொகை, இந்த மாதிரி படிச்சிருங்க. இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம் ரொம்பவும் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணக்கூடிய பார்ட்டு இது ரெண்டும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிலதை கற்பவை கற்றபின் அதுலேயும் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன அது கேட்டிருந்ததுன்னா நான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி பக்கம் மனப்பாட பாடலை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. பக்கம் பதினாறில் பார்த்தீங்கன்னா ஒற்றளபடை, இது நமக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா? இப்போது முதல் இடைப்பருவ தேர்வுலேயே கேட்டிருந்தாங்க ஒற்றளபடை கூடி ஒற்றளபடை பற்றின ஒரு கொஸ்டின். பல உள் தெரிக ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பக்கம் பதினெட்டு, நான் குருவினா சிறுவினா நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு சிலபஸ் வந்து நியூவாக மாறி இருக்குது. சிலது இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, சிலது பின்னாடி இருக்கிற இயலை கொண்டு வந்து முன்னாடி பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம எந்த கொஷின் இம்பார்ட்டண்ட் அப்படின்ற மாதிரி காட்டிலும் நம்ம எது வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு, இப்போ புதுசாக கேட்டிருக்க கொஷினில் ஃபஸ்ட்டு மிட்டம்க்கு அது எது எப்படி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நைன்த் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா கொஷின்ஸும் மேக்ஸிமம் கவர் பண்ணிவிடுங்க. அதாவது ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இயல்ல கேட்டிருக்க கொஷினை ரிப்பீட்டடாக கேட்கறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொஷினை கேட்கணும் அப்படின்ற பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு கன்ஃபார்மாக இதுன்ற மாதிரியான ஒரு ஷுவாரிட்டி, இப்போ அப்ராக்சிமேட்டாக இந்த கொஷினுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் இத்தனை டைம் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து previous year question paper, model question paper வச்சு தான் நம்ம கேதர் பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாலஜிக்கு வந்திருப்போம். பட் இப்போ வந்து நியூ சிலபஸ் மாறினதுனால நான் வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு எதெல்லாம் கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரியான கொஷின் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அண்ட் then ப்ரீவியஸாக இருந்த கொஷின்ஸில் வந்து எது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் குருவினா, சிறுவினா, நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாத்தையுமே படிச்சுக்கிறது பெஸ்ட்டு. குருவினால் ஃபஸ்ட்டு ஒன் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து தமிழ் ஓவியம், இது இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி போட்டிருக்கோம். கன்னி என்பதன் விளக்கம் யாது? ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த கொஷின் இல்லாத கொஷின் பேப்பரே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த கொஷினை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கொஷின் இதுவரை கேட்கல. அடுத்து தென் திராவிட மொழிகள் ஏதேனும் நான்கினை எழுதுக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டம்லேயும் கேட்டிருக்காங்க. அளபெடை எத்தனை வகைப்படும், அவை யாவை? அதுவும் பார்த்தீங்கன்னா the same thing. சிறுவினா, சிறுவினால பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்புகளை எழுதுக பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அடுத்து திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை, அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகள் சிறப்பியல்புகளை விளக்குகிறீர்களே, அதுவும் இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஷின், மூன்று என்று என்று மூன்று என்னும் எண்ணும் பெயர் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய், இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர்லேயும் கேட்டிருக்காங்க. அடுத்து கரண்ட் இயர்லேயே ஃபஸ்ட் மிட்டமில் கேட்டிருக்காங்க. நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ நீங்கள் இந்த கொஷின் ஆன்சர்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று இயரில் இருக்கக்கூடிய குருவினா, சிறுவினா, நெடுவினா மொத்தமே பார்த்துக்கோங்க. அதை எது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்டிருக்காங்க அப்படின்றத தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதனால் இந்த இயர் நியூ சிலபஸ் அப்படின்றதுனால நீங்கள் எல்லாமே படிச்சுக்கோங்க கொஷின் ஆன்சர்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம சொல்கிறத படிச்சுட்டு போயிட்டு சில கொஷின்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டு வரதை காட்டிலும் நீங்கள் இது ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. பட் இம்பார்ட்டன்ஸ் வைஸ் நான் சொல்லியிருக்கேன். இதில் மொழியை ஆள்வோம், மொழி பெயர்க்க இருக்குது பார்த்தீங்களா, இது இம்பார்ட்டன்ட் பார்ட். அதே மாதிரி அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்டு இடங்களில் எழுதுகிறதுக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டண்ட். அடுத்தது தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு கடிதம் எழுதுக, இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு மிட்டம்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம், இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இது கடிதம் எழுதுக, நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்க, இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. பக்கம் இருபது மொழியோடு விளையாடலை பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள வேர் சொல்லை பயன்படுத்தி விடுபட்ட கட்டங்களில் காலத்திற்கேற்ப வினைமுற்றுகளை நிறைவு செய்க. அதே மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டமில் பார்த்தீங்கன்னா இது அது ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. காட்சியை கண்டு கவிஞர் எழுதுகளை வந்து இந்த ஒரு பிக்சரை கொடுத்து கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? இந்த காட்சியை வச்சு ஒரு கவிதை ஃபார்ம் பண்ணுற மாதிரி நீங்கள் நமக்கு வந்து இப்போ வந்து குவார்ட்டர்லிக்கு பார்த்தீங்கன்னா மூன்று இயல் தான். அந்த மூன்று இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக தெளிவாக வந்து மனப்பாடம் பண்ணிவிடுங்க பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம மார்க் மிஸ் பண்ணாத பார்ட் எது, மனப்பாட பகுதி. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்துவோம், அது கம்பல்சரி வரும். காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, அது கம்பல்சரி வரும். அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து இப்போ இந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருக்கிற ஒன் மார்க்ஸ் எல்லாம் தரோவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடிதம், அடுத்து படிவம் நிரப்புதல், அது மாதிரியான கொஷின்ஸும் படிச்சிடுங்க. ஃபைனலாக குருவினா, சிறுவினா, நெடுவினாக்கு வாங்க, ஓகேங்களா? இந்த நிற்க அதற்கு தக இருக்கு இல்லையா, அதை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக அதிலையும் அதிலிருந்தும் நமக்கு கொஷின்ஸ் வருது.
பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இயல்லையும் பார்த்திங்கன்னா மாதிரி கடிதம் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துங்க. இதுதான் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு மிட்டமில் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. பள்ளி நேரம் முடிவதற்கு முன்பு வீட்டிற்கு செல்ல அனுமதி வேண்டி விண்ணப்பம். ஏன்னா இது நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, இதை ரிப்பீட்டடாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் அதுதான் சொன்னேன், ப்ரீவியஸ் இயர் நடந்ததை வந்து நம்ம ரிப்பீட்டடாக இருக்கும்னு அதை பார்த்தோன்னா நியூவாக கரண்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா புது கொஷின், ஸோ அதை கண்டிப்பாக கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் அந்த கொஷின்ஸ் வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் முதல் இடைப்பருவ தேர்வுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரிப்பீட்டடாக வந்திருந்தது. நியர்லி ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் இதை கேட்டிருந்தாங்க. நீங்கள் அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ், புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கோங்க. இயல் இரண்டு உயிருக்கு வேர். இதில் இந்த கவிதை பிழையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு உரைநடை உலகம் வருதா, அதோட புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் பார்க்கலாம். பக்கம் டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் இலக்கண குறிப்பு, அடுத்து பகுப்பத உறுப்பிலக்கணம், இதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் முப்பத்தி ரெண்டு புறநானூறு, இந்த அடுத்து முப்பத்தி மூணில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுப்பத உல உறுப்பிலக்கணம். நெக்ஸ்ட்டு இயல் இரண்டு விரிவானம் தண்ணீர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. தண்ணீர் என்னும் கதையை சுருக்கி வரைக இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. பகுப்பத உறுப்பிலக்கணம் இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்துட்டு இதோட புக் பேக் கொஷினில் பாருங்கள். ஃபார்ட்டி த்ரீயில் பலவுள் தெரிக ஃபுல்லாக படிச்சிருங்க. குருவினால் ஃபஸ்ட் ஒன், இது ஃபஸ்ட் மிட்டம்லேயும் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. எப்படி நம்ம அந்த இதில் வந்து கண்ணி என்பதன் பொருள் அதை மாதிரி கூவல். அடுத்து உங்களதை ப உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக, இதுவும் கேட்டிருக்காங்க. தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்த நிலையான வானத்தில் தோன்றி மறையும், இது ஃபர்ஸ்ட் மிட்டம்லேயும் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் இருக்கு இல்லையா, இது வந்து கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மிட்டம்லேயே மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க இந்த கொஷின். சிறுவினா பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறைக்கு தண்ணீர் தேவை, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த் இது எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்டும் ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். ஃபார்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நெடுவினால் ஃபஸ்ட்டு ஒன்னை கேட்டிருக்காங்க, செகண்டும் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி தருக, இது மூணுமே வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து மொழியை ஆள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணவங்க வந்து இந்த மாதிரி பொன்மொழிகளை தமிழில் மொழி பெயர்த்து எழுதுக இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பிழை நீக்கி எழுதுக, ஓகேங்களா, இது ஒன் மார்க்ஸில் பார்த்துக்கோங்க. பழமொழிகளை பயன்படுத்தி சொற்றொடர் அமைக்க, வரவேற்பு மடல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சுற்றுச்சூழலை பேணி காக்கும் பள்ளிகளின் வரிசையில். இந்த இது வந்து இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம குவார்ட்டர்லி ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எழுத போகிறோம். அதனால் நிறைய கொஷின்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. கொடுக்கப்பட்ட பாட கொடுக்கப்பட்டுள்ள பாடலை படித்து நயம் பாராட்டுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு சொல்லுக்குள் செல் தேடுக. இது வந்து இந்த மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடல வரக்கூடிய ஒன் மார்க்ஸில் நமக்கு வந்து ஒன் மார்க் கொஷினில் கேட்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக இல்லையா, அதுவும் இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக, இந்த இதுவும் இம்பார்ட்டன்ட், பக்கம் ஃபார்ட்டி செவனில். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவிஞுரை எழுதுக இருக்கு இல்லையா, இது கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போது பள்ளி மாணவராக உங்கள் பொறுப்புகள் எவையேனும் நான்கினை எழுதுக. இது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக வந்து இம்பார்ட்டன்ட். நம்ம ஃபஸ்ட்டு மிட்டம்லேயே கேட்டிருக்காங்க. அதனால் எல்லா இயலில் வரக்கூடிய நிற்க அதற்கு தகன்னு வருது இல்லையா, அதோட இது வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து படிப்போம் பயன்படுத்துவோம், இது கண்டிப்பாக வரும் நமக்கு, சரிங்களா. இதிலிருந்து நமக்கு ஒரு மார்க் இல்லை டூ மார்க்ஸ், அது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேரி ஆகும். கம்பல்சரி இதை வந்து படிச்சிருங்க. ஸோ நிறைய தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பார்ட்டெல்லாம் நம்ம படிச்சிட்டோன்னா இது நமக்கு வந்து கொஷின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. எப்படின்னா இப்போது பாருங்கள், கண்டிப்பாக படிப்போம் பயன்படுத்துவோம் இந்த லெசனில் நாலு, இந்த இயலில் நாலு இருக்குது. இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இயலில் பார்த்தீங்கன்னா ஃபோர் இருக்குது. அடுத்தது இயல் மூன்று. நமக்கு குவார்ட்டர்லிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே மூன்று இயல் மட்டும்தான். இதில் ஒரு ஃபைவ் இருக்குது. அடுத்து அது ஃபோர் ப்ளஸ் ஃபோர் எயிட்டு. அடுத்து இது ஒரு ஃபைவ், தேர்ட்டீன் தான் இருக்குது. இந்த தேர்ட்டீனை நீங்கள் படிச்சிட்டேன் மேம், எனக்கு ஒன் மார்க் இல்லைனா சில டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு கேட்பாங்க, டூ மார்க்ஸ் வந்து எனக்கு கிடச்சிரும். அதே மாதிரி மனப்பாட பாடல் அதை படிச்சிட்டேன்னா எனக்கு சிக்ஸ் மார்க்ஸ் என் கையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு, பகுபத விரல் உறுப்பு இலக்கணம், இதெல்லாம் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஈஸியாகவும் இருக்கும், ஒன் மார்க்ஸ் தான். அதுதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட ஸ்கோர் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் நல்ல மார்க்ஸை. நெக்ஸ்ட்டு இயல் மூன்று உள்ளத்தின் சீர் இருக்கு இல்லையா, உரைநடை ஏறு தழுவுதல். ஸோ இந்த உரைநடையை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மணிமேகலை பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு அண்ட் then பகுபத உறுப்பிலக்கணம் எழுதி பாருங்கள். பரப்பு மீன் இதை எப்படி பிரிக்கலாம், அதில் பகுதி எது, விகுதி எது, சந்தி சாரி, இதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஓரலாக கூட சொல்லி பாருங்கள், ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, சரிங்களா. அடுத்தது பக்கம் சிக்ஸ்டி செவன் பலவுள் தெரிக படிச்சுக்கோங்க. குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் வந்து சிக்ஸ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இது வரைக்கும் நமக்கு தெரியல, அதனால் இம்பார்ட்டண்ட் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால கேட்கலாம். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஜஸ்ட் டபுள் அதை ரைட் சைட் தள்ளினீங்கன்னா ஹைப்புன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு வந்து ஹைப் கொடுங்க. அதில் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஷின் ஏறு தழுவுதல் திணைநிலை இருக்கு இல்லையா, அது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது எல்லாமே படிச்சுக்கோங்க. அதுதான் சொல்கிறேன், கொஷின் ஆன்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. அது இம்பார்ட்டண்ட் அந்த மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெடுவினால் ஃபஸ்ட்டு செகண்டு ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ஃபஸ்ட் ஒன் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் டூ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம விரிவானம் இல்லையா, அதனால் இதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஒரு நியூவாக கொடுத்துருக்கிறதுல ஒரு ஐடியா இல்லை. அதே மாதிரி நமக்கு நேஷன்ஸ் கல்ச்சர் இந்த மொழிபெயர்க்க இது வந்து மூன்று இயலில் இருக்கக்கூடியதையும் கொஞ்சம் கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. மரபு இணை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக, கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். இது பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சி செய்தி த செய்திகளை திரட்டி தொகுப்புரை உருவாக்குக, இம்பார்ட்டண்ட். அடுத்து இந்த மாதிரி பத்தி கொடுத்து நமக்கு வந்து எழுத சொல்லுவாங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்டு. நெக்ஸ்ட்டு பக்கம் எழுபதில் பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடல பொருள் பொருள் எழுதி தொடர் அமைக்க, இது இம்பார்ட்டன்ட். பொருள் தரும் வகையில் சொற்றொடர் உருவாக்குக, ஓகேங்களா? ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதை பாருங்கள், நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு இயல்ல பள்ளி நேரம் முடிவதற்கு முன்பு வீட்டிற்கு செல்ல அனுமதி வேண்டி வகுப்பாசிரியருக்கு விண்ணம் எழு விண்ணப்பம் எழுதுக, அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நம்ம இயல் ஒன்றில் பார்த்தோம் இல்லைங்களா. அது பக்கம் எழுபத்தி ரெண்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு மாணவர்கள் நீங்கள் பாராட்டு பெற்ற சூழல்கள் குறித்து ஐந்து வரிகள், கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. படிப்போம் பயன்படுத்துவோம், இதை கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். திருக்குறள் பார்த்த வரைக்கும் திருக்குறளை வந்து மனப்பாட குறளை வந்து ஞாபகமாக வந்து எழுதி பார்க்கணும். அதே மாதிரி அதில் பயின்று வரும் அணி அதையும் கேட்பாங்க, அதனால் அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, என்ன இது ஓமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி, இதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து போகிறதுக்கு இருக்கு இல்லையா, பக்கம் எழுபத்தி எட்டில் செகண்ட், அது இம்பார்ட்டண்ட்டாக. பக்கம் எழுபத்தி ஒன்பதில் குருவினால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த் இது மூணுமே கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின் திருக்குறள். நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து அஞ்சல் அலுவலகத்தில் பணம் பெறும் படிவத்தை நிரப்புக, அந்த படிவம் அவங்க கொடுத்துருவாங்க. இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் வந்து இங்கே ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லா இதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் பலவுள் தெரிக, அடுத்தது மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாட, அதை முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு மனப்பாட பாடல், மனப்பாட பாடல் முடித்த பிறகு குருவினா சிறுவினா நெடுவினா, சாரி இலக்கண குறிப்பு பகுப்பு உறுப்பிலக்கணம் அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து குருவினா சிறுவினா நெடுவினாக்குவாங்க. கடிதம், கட்டுரை, படிவம் நிரப்புதல் இது எல்லாமே தரவாக பார்த்துக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பிழை இல்லாமல் எழுத பாருங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.